அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. jaya tv நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை இருக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரொம்ப முக்கியமான வாரம்னு சொல்லலாம். நீங்கள் பார்த்தீங்கன்னா மேஷம், சிம்ஹம், தனுசு ராசி அல்லது லக்னத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் கடுமையான பிரச்சனைகளை, அவதிகளை நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க கடந்த ஒரு ரெண்டரை மாசமா. அதுலேயும் லாஸ்ட் ஒன் மந்த்ல ரொம்ப பேடு. ஏன் இப்போ நான் இதை சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அறிவுக்கும் புத்தி கூர்மைக்கும் உரிய ஒரு கிரகம்னு சொன்னால் அது புத கிரகம். அது பேர் சௌமியன்னு சொல்லுவாங்க. எந்த இடத்துலையும் எந்த பிரச்சனையும் மாட்டாமல் டீசெண்டாக எல்லாருக்கும் தகுந்த மாதிரி பேசி தனக்கு என்ன வேணுமோ அதை சாதிச்சுட்டு வெளியே வரக்கூடிய அற்புதமான கிரகம், அமேசிங் பிளானட் மெர்க்குரின்னு சொல்லுவோம். அந்த கிரகம் இப்போ பெயர்ச்சி அடைகிறது சிம்மத்திற்கு. அதனால பொதுவாகவே மேஷம், சிம்மம், தனுசு ராசி அல்லது லக்னத்து நபர்களுக்கு அறிவு செய்ய கரெக்டாக செயல்படாம, புத்திசாலித்தனமா இருக்க தெரியாம பிரச்சனைகள் நிறைய பார்த்துட்டு இருக்கக்கூடிய நிலைமைகள்ல இந்த வாரத்திலிருந்து இந்த அத்தனை பேருக்குமே இந்த மெயினாக இந்த மூன்று ராசி அல்லது லக்னங்களுக்கு அற்புதமான பலன்கள் கொடுக்க போறது. நிறைய ராசிகளுக்கும் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும். மெயினாக ஹிட் லிஸ்ட்ல இருக்கக்கூடிய ராசிகள்னு சொன்னா மேஷம், சிம்மம், தனுசு. அது சிம்மம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அத்தனை பேருக்கும் நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய பிராப்தம் இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்க போறது. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பா நிலம் வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். புதன்னா காலி நிலம், பஞ்சமஸ்தானம்னா அது பேர் பூர்வ புண்ணியஸ்தானம். இரட்டை குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படுறது. நிறைய பேருக்கு புக்கு, டாக்குமெண்ட்டு, அறிவு, புத்திசாலித்தனம்லாம் பயங்கரமா இருக்கும். அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி உங்களால் செயல்படுத்த முடியும். அந்த நூறு பேர் அந்த குரூப்ல இருந்தாலும் உங்களுடைய அறிவு மட்டும் அப்படி புல்லட் ட்ரெயின் மாதிரி வேலை செய்யும். பயங்கரமான ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வாரத்துலேருந்து உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். எழுத்து, ஓவியம், கலைஞர்களுக்கு, பாடகர்களுக்கு, ஜோதிடர்களுக்கு அற்புதமான ஒரு டைம். யாரெல்லாம் புரோக்கரேஜ், கமிஷன் தொழில் ஆரம்பிக்கணும்னு இருக்கீங்களோ இப்போ ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்கும். ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுவும் பெண்களுக்கு உடம்பு வலி வேதனைகள் நிவர்த்தியாகும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் குறையும், பிசிஓஎஸ், பிசிஓடி கம்ப்ளைண்ட் நிவர்த்தி பெறும். நல்லா இருப்பீங்க. சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ரிஷபராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு படிப்பே இல்லை சார், சுத்தமாக படிக்கவே முடியல, குழந்தைகள் படிக்க மாட்டேங்கிறாங்க, ஒரு பேங்க்குக்கு அப்ளை பண்ணால் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்கிறது, சாதாரண ஒரு டீச்சராக கூட எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்கிறது, ஒரு பிளான் போட்டால் அந்த பிளான் ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்கிறது, எந்த விஷயத்துக்காக இவ்வளோ நாள் நான் பாடுபட்டுன்னு இருக்கணும் அந்த விஷயத்தை முடிக்க முடியல, வீட்டில் எப்போ பார்த்தாலும் பைப்பிங் பிரச்சனை, ஒயரிங் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்குது, அது எப்போ தான் சால்வ் ஆகணும்னு தெரியலன்னு சொல்லி கடந்த ரெண்டரை மாசமாக நீங்கள் நிறைய செலவு, நிறைய மனப்போராட்டத்தில் இருந்த நபர்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கும். நல்ல ப்ராஜெக்ட் கிடைக்கும். யாரெல்லாம் கணக்கர்களாக அப்பாயிண்ட் ஆகணுன்னு இருந்தீங்களோ அப்பாயிண்ட் ஆவீங்க. வங்கித்துறைகளில் கண்டிப்பாக வேலை செய்கிற மாதிரி வரும். ரிஷபத்தில் பிறந்த நபர்களுக்கு, அதுவும் மெயினாக பெண்களுக்கு அபாரமான கெத்து, நல்ல மூளை, பத்து பேருக்கு ஒரு விஷயத்தை எடுத்து உரைக்கிற மாதிரி டீச் சம்திங், அந்தளவுக்கு பெரிய வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக இந்த வாரத்திலிருந்து மாறப்போகிறது. நாலாம் பாவகம் அப்படின்னா கையிருப்பு பணம் எவ்வளோ இருக்கிறதோ அது தேவைக்கு அதிகமாகவே வரக்கூடிய வாய்ப்புகள். You gonna get a monotonous income. அது இந்த வாரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. சந்தோஷமா இருக்க போறீங்க பெண்கள். சந்தோஷம் அப்படிங்கிறது எண்பது, பொருளாதார ஏற்றம்னா தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்நாள் வரைக்கும் பேச்சு திறமை மட்டும் இருந்திருக்கும். ஆனால் நல்ல பேர் வாங்குறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான நிலைமையா இருக்கும். ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணா கூட இன்டர்வியூ கால் வர்றதே லேட்டு, இல்லைன்னா முடியாமல் இருக்கலாம். சில பேருக்கு இன்டர்வியூ முடிஞ்சிருந்தாலும் உங்களுக்கு வர வேண்டிய லெட்டர் வராமல் இருக்கலாம். முக்கியமான தகவல்கள் சொல்ல வேண்டியதாக இருக்கும், வராமல் போயிருக்கலாம். ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க, பண்ணாமல் போயிருக்கலாம். கம்யூனிகேஷன் அப்படியே தடைப்பட்டு நின்று இருக்கலாம். இது எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்திலிருந்து ஏற்பட போகிறது. அருமையான கம்யூனிகேஷன், ஃபோனில் பேசணுன்னா கக்க பக்கேன்னு ஒரே சந்தோஷம். ஆக்சுவலாக இந்த மாதம் முழுக்க முழுக்க மிதுனத்தில் இருக்கிறவங்க சிரிச்சுட்டே இருப்பீங்க. சிரிப்பதுங்கிறது ஒரு வரம், எல்லாருக்கும் அது கிடைக்காது. மிதுனத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் இந்த வாரத்திலிருந்து பயங்கரமான சந்தோஷத்தை அனுபவிப்பீர்கள். நல்ல நட்பு, நல்ல உறவுகள், அண்ணன் தம்பி சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும். உங்க வாழ்க்கையில பதவியிலமான ஏற்றங்கள் கொடுக்கும். நிறைய பேருக்கு கல்யாணம் நடக்கும், நிறைய பேருக்கு அப்ரூவல் ஆகும், நிறைய பேருக்கு திருமண வாய்ப்புகள், பந்தங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். பேசிக்கலி மிதுனத்தில் இருக்கிறவங்களுக்கு சூப்பரா இருக்கு. சந்தோஷம்னா நூறு, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்ல புத்திசாலித்தனம் லாஸ்ட் ஓரளவுக்கு ஒரு ஒன்றரை மாசமா இருந்துன்னு இருக்கும். அதை செயல்படுத்த தெரியாது. உங்களுக்கு ஐடியா வரும், அந்த ஐடியாவை மற்றவங்ககிட்ட சொல்லுவீங்க, அவன் செயல்படுத்தி பணத்தை வாங்கிட்டு போயிடுவான். ஆனால் உங்களால் அதை செயல்படுத்த முடியாம அது பணமா மாறாம கஷ்டப்பட்டு இருக்கும். இப்போ இந்த வாரத்திலிருந்து குடும்பத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்கள், வராத பணம், தேவையில்லாத பிரச்சனை, பல்லுல பிரச்சனை, நாக்கில் இஷ்யூஸ், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து போயிடும்.
இரண்டாம் இடம்னா தன குடும்ப வாக்குஸ்தானம், காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடு. இனிமையா பேசுவீங்க, அப்படியே தேன் சொட்ட சொட்ட பேசுற மாதிரி அந்த அளவுக்கு இனிமை இருக்கும் உங்க பேச்சுல. நவரசங்களையும் அந்த பேச்சுல பார்ப்பீங்க, கவிதை மாதிரி பேசுவீங்க. குடும்பத்துல அந்யோன்யம்னா பயங்கரமான அந்யோன்யம். குடும்பத்துல என்னெல்லாம் பிரிஞ்சு போச்சோ அதெல்லாம் ஒட்டிக்கும். மற்றவங்க நீங்க பேசுறதுல வந்தீங்கன்னா கம்முன்னு சொல்லுவோம், பசை. நீங்க பேச ஆரம்பிச்சீங்கன்னா பசை மாதிரி ஒட்டிப்பாங்க உங்ககிட்ட. அந்த அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். கலைஞர்களுக்கு அற்புதமான காலகட்டம். பத்து வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கும் முகம். அந்த அளவுக்கு ட்ரிம்மா கட்டிங் கிட்டிங்லாம் பண்ணிட்டு ஆள் சும்மா ஜெகஜோதியா இருக்க போறீங்க. ரொம்ப அற்புதமான விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வாரம்னு சொல்லலாம். குடும்பம் மட்டும் கிடையாது, பணம் மட்டும் கிடையாது, எல்லா விதமான சௌபாகியங்களும் கண்டிப்பாக கொடுக்கப்படுது. சந்தோஷம் நூறு, பொருளாதாரம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஞானம், புத்தி, வைராக்கியம், இன்டலெக்சுவல் குவாலிட்டி, படிப்பு திறமை, நல்ல கணக்கு போடக்கூடிய யுக்தி, கணக்கு பார்த்து பல விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு சித்தி, இது எல்லாமே கிடைக்கும் இந்த வாரத்துல இருந்து. ஏன்னா லக்னத்துல புதன் உட்காரும்போது அது பேர் என்னன்னா திக் பலம் அப்படின்னா, திக்கு பலம் அப்படின்னா என்ன? திக்குன்னா எங்கேயோ பார்க்கறதுன்னு அர்த்தம் கிடையாது. திக்கு மீனிங் அஷ்ட திக் பாலகர்களை நீங்க கண்ட்ரோல் பண்ற மாதிரி உங்க எபிலிட்டி, உங்க மூளை அந்த அளவுக்கு. நாலேஜ் is power அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த அளவுக்கு அறிவு கூர்மை இருக்கிறதோ அந்த அளவுக்கு மக்கள் உங்களை மதிப்பாங்க. இம்மெட்டீரியல் ஆஃப் ஏஜ், என்ன ஏஜில் நீங்க இருந்தாலும் சரி, என்ன வயசுல நீங்க இருந்தாலும் சரி, உங்களுக்கு அறிவுன்னு நன்னா இருந்ததுன்னா எல்லாருமே உங்களை மதிப்பாங்க. ஒரு பத்து நிமிஷம் உங்களை அப்படியே ஏதாச்சும் ஒரு பத்து நிமிஷம் பார்த்துட்டு போவாங்க. இந்த வாரத்துல இருந்து உங்களுக்கு அறிவுனால பத்து பேரை கட்டி போடக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. நிறைய பேருக்கு லைஃப் இப்பதான் அமையும். நிறைய பேருக்கு வர வேண்டிய டாக்குமெண்ட்டு, நிறைய வரவேண்டிய பேங்க் அக்கௌண்ட்டு, வரவேண்டிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, வரவேண்டிய சொத்துக்கள், பத்திரங்கள் எல்லாமே நடக்கும். சிம்மத்தில் பிறந்திருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக விடிவு காலம் ஆரம்பித்து விட்டதுங்கிறதுல எனக்கு எந்த ஒரு ஐயமும் கிடையாது. ரொம்ப அற்புதமா இருக்கு. எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றி, மேன்மை, புத்திசாலித்தனம், நல்ல நகைச்சுவை உணர்வு. பார்க்குற மனுஷெல்லாம் தங்கமாக தான் இருப்பான். இப்போ அற்புதமான ஒரு காலகட்டம். அதுவும் பெண்களுக்கு அபாரமான வலிமை, பெரிய சந்தோஷத்தை காணக்கூடிய ஒரு காலகட்டம். சந்தோஷம் அப்படிங்கிறது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்க மனசுக்கு இஷ்ட தெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யணும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானத்துல உங்க லக்னாதிபதி ராசியாதிபதி போய் உட்கார்ந்துருக்காரே, என்ன பண்றது? அந்த பன்னிரெண்டாம் இடம்னா என்ன அர்த்தம்னா பெட்டுன்னு அர்த்தம். பெட்டுன்னா தூங்குற பெட்டா இருக்கலாம், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் பெட்டா இருக்கலாம். அதுல புதன் உட்காரும் பொழுது கரெக்டான மருந்து மாத்திரை கிடைக்கும்.
நல்ல போட்ட அப்ளிகேஷன் கிளியர் பண்ணி ரெண்டாம் வேலை அமையும். அதாவது ஃபேமிலியில சந்தோஷமே இல்லை சார்ன்னு சொல்லக்கூடிய நபர்கள் இப்போ சந்தோஷம் ஏற்படும். கல்யாணம் ஆகியும் நான் தனியாக தான் படுத்துன்னு இருக்கேன்னு சொல்லக்கூடிய தம்பதியினர் இப்போ ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். போட்ட இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கரைஞ்சு போச்சுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் இப்போ நல்ல ஒரு ட்ரிப்பு போயிட்டு வருவீங்க, ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. நிறைய பேருக்கு பிஸ்னஸ் பிளாட்ஃபார்ம்ல நல்ல விஷயங்கள் அமையும். ஆனால் என்ன செலவு அதிகமாக இருக்கும். கால் சம்பந்தப்பட்ட வெரிகோஸ் வெயின் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு தீர்வை காணக்கூடிய அற்புதமான காலப்பிரமாணம். என்ன பண்ணும், டெய்லியும் துளசி தீர்த்தம் எடுத்துக்கங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். தேவையான பண வரவுகள் இருந்தாலும் கிரெடிட் கார்டை உரைக்காமல் இருக்கக்கூடிய வாரமாக இருக்கிறது. ஏன்னா புதன்னா கிரெடிட் கார்டு பன்னெண்டில் போய் உரையும் பொழுது கண்டிப்பாக உங்கள் அழகுக்கு உங்கள் சந்தோஷத்திற்காக கண்டிப்பாக கிரெடிட் கார்டை உரைப்பீங்க. அது தேவையில்லாமல் லோனாக மாறும், அதை மட்டும் பார்த்துக்கணும். சுப விரயங்கள் பண்ணால் தப்பு கிடையாது. தண்டமான விரயங்கள் செய்யக்கூடிய வாரமாக இருக்கப்படுறது, கவனம் தேவை. சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் அறுபத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். thulaam raasi அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயஸ்தானாதிபதி போய் லாபஸ்தானத்தில் உட்காரும் பொழுது எதெல்லாம் விரயம் வேஸ்ட்டுன்னு நினச்சிருக்கீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு லாபமாக கிடைக்கும். பெரிய பெரிய மனிதர்களுடைய கனெக்ட் கிடைக்கும். நீங்கள் என்ன சொல்றீங்களோ அது பண்ணுவாங்க. பெரிய லாபம், எல்லாமே சந்தோஷம், திருப்தி. அந்த பேசிக் வார்த்தை திருப்திங்கிற வார்த்தை இருக்கு பாருங்களா, அதுதான் அதிர்ஷ்டம். thulaam raasi நண்பர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பா திருப்தி அளிக்கக்கூடிய வகையில பல விதங்கள லாபங்கள் கொடுக்கும். காதல் கைகூடும் சார். லவ் ப்ரப்போஸ் பண்ணீங்கன்னா கைகூடும். குழந்தை பிராப்தம் ஏற்படும். அதாவது மனைவி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். எதிர்பாராத நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரக்கூடிய அற்புதமான வாரம். ஸோ சந்தோஷம் அப்படின்னா நூறு, பொருளாதார ஏற்றம் தொண்ணூத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோக நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கலைகள்ல மிகப்பெரிய பிளேஸ்மெண்ட் அமையக்கூடிய பிராப்தம் உண்டு. எழுத்து, ஓவியம், கல்வி, கணக்கு, மீடியா துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு, அட்வொகேட்ஸ், ஆடிட்டிங் சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருந்துட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான வாய்ப்புகள் தேடி வரும். இவ்வளோ நாள் நீங்கள் கஷ்டப்பட்டிருக்கக்கூடிய ரிசல்ட் இப்போ வரும். வேலைகளில் சொல்கிறேன், பயங்கரமான உழைப்பு, பயங்கர சந்தோஷம், நல்ல ஊதிய உயர்வு, நல்ல மதிப்பு. யாரையுமே பகைத்துக்காம ஒரு விஷயம் முடிக்கணும்னா அது புதன் பேசிகளை நல்லா இருந்தால் தான் முடியும். அது இந்த காலகட்டங்களுக்கு உங்களுக்கு ஏற்படுகிறது. அற்புதமாக இருப்பீங்க. பல விதங்களில் முன்னேற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான ஒரு தருணம் இந்த ஒரு வாரத்திலிருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னால் தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் நூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம்ங்கிறது பரிபூர்ணமா இருக்கு. போன வாரம் வரைக்கும் எது தொட்டாலும் பிரச்சனை தான். எட்டாம் இடத்துல மூன்று கிரக சேர்க்கை, ஒண்ணுமே பர்ஃபெக்டா பிளான் பண்ணாலும் பிளாக்ஸ் கொடுத்துட்டு இருக்கும். மறைமுகமான பிரச்சனை, முதுகு தண்டுவளத்துல பிரச்சனை, வீட்டில் எல்லாமே எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும், தூக்கம் வராது, ஓவர் ஸ்ட்ரெஸ், இது எல்லாத்துலேருந்து விடிவு காலம் கண்டிப்பாக இப்பொழுது ஆரம்பிக்கிறது. தொலைதூர பிரயாணம் நல்ல ஒரு சந்தோஷம். ட்ரெயின்ல இனிமையான பிரயாணம் செய்து விட்டு வருவது, சிவபெருமான மனசார துதிக்கிறது, சிதம்பரம் நடராஜரை போய் பாட்டு வருவீங்க, பெரிய ஒரு யோகம் உங்களுக்கு. நிறைய பேருக்கு வாக்குவாதங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கும், அது இப்ப சரியாயிடும். புத்தி கூர்மை நன்னா செட் ஆகும். உள் உணர்வுகள் ஐயோ பாவம்னு பத்து பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு தோணும். உங்களுக்கு தேவையான ஹெல்ப்பும் வரும். கண்டிப்பா இந்த வாரம் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு நல்ல செய்தி நிச்சயமா வரும். நீங்க பாருங்களேன், ஒன்று ஆஃபர் லெட்டரா இருக்கலாம், இல்லை பாஸ்போர்ட்டா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பத்திரிக்கையா இருக்கலாம், எது வேணா நடக்கலாம். ஆனா ரொம்ப சந்தோஷமா இருக்க பாருங்க. சந்தோஷம் நூறு, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ரொம்ப முக்கியமா பார்த்துக்க வேண்டியது நரம்புகள் சம்பந்தப்பட்ட ஸ்கின் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பொதுவாக எட்டாம் இடத்துல போய் புதன் உட்கார்ந்துருக்குன்னா அது காலபுருஷனுக்கு அஞ்சாம் வீடு. அதனால இந்த காலகட்டங்கள்ல மட்டும் கொஞ்சம் குலதெய்வத்தை கடுமையா நீங்க வந்து வணங்க வேண்டியதா இருக்கும். கொஞ்சம் போராடி தான் எல்லா விஷயம் பண்ற மாதிரி வரும். எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், சிக்னேச்சர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வங்கி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பசங்க சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். அவசரப்பட்டு எலக்ட்ரிக்கல் ஒயரிங் மாத்திரான்னு கை வச்சிடக்கூடாது. அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்து கொள்வது நல்லது. ஃபயர் சம்பந்தப்பட்டதெல்லாம் வந்து உங்க கையினால் நடக்கும். விரல்கள் அடிப்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பெரிய பாதிப்புகள் கிடையாது. ஆனாலும் இந்த ஒரு காலகட்டங்கள்ல ஸ்ரீ கிருஷ்ணாய நமஹா அல்லது க்ளீம் கிருஷ்ணாய நமஹா அப்படிங்கக்கூடிய சோஸ்திரம் மட்டும் தொடர்ந்து சொல்லுங்க. எந்த விதமான நெகட்டிவா இருந்தாலும் சரி, அது சரியாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். சந்தோஷம்னு பார்த்தா எழுபது, பொருளாதார ஏற்றமும் பார்க்கும் பொழுது எழுபத்தி ஐந்து. கிருஷ்ணனை வழிபாடு செய்யும் பொழுது அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய புதன் எந்த ஒரு பாதிப்பையும் கொடுக்க மாட்டார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏழாம் இடத்துல புதன் கனெக்ட் ஆச்சுன்னா நிறைய நண்பர்கள் அமைவாங்க. பார்க்குற மனுஷெல்லாம் ஃப்ரெண்டு தான் சார், தொடுறதெல்லாம் பொண்ணு தான் சார் அப்படிங்கிற மாதிரி கோல்டு நிறைய சேரும். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு நேர்மையாக அமையும். நிறைய பேருக்கு கல்யாண நிச்சயார்த்தம் ஆகும். நிச்சயார்த்த டேட் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. இரண்டாம் குழந்தை பிறக்கும். நிறைய பேருடைய வாழ்க்கையில புது தொழில் ஆரம்பிப்பீங்க. கலை உலகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெரிய ஏற்றம் காண்பீங்க. ஏஜென்சி, டிஸ்ட்ரிபியூஷன், கமிஷன் சம்பந்தப்பட்ட புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட தொழில் ஆரம்பிக்கணும்னு எண்ணம் உருவாகும். மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். உங்க முதலாளிகளுக்கு ரொம்ப அற்புதமான டைம். அதனால உங்களுக்கு நல்ல பணம் வரும்.
நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். தைரியமா இருக்கலாம். உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது தொண்ணூறு, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பத்தி ஐந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்துல புதன் கனெக்ட் ஆகும் பொழுது யாரெல்லாம் மருத்துவ தொழில் ஆரம்பிக்கணும்னு இருக்கீங்களோ ஆரம்பிக்கலாம். மீடியா தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஓரளவுக்கு எக்ஸ்பான்ஷனுக்கு போவீங்க. மருந்து மாத்திரை சம்பந்தப்பட்ட எந்த வேலைகள் இருந்தாலும் பெரிய வெற்றி உண்டு. அக்கவுண்ட்ஸ் ஆடிட்டிங் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். ஹாஸ்பிட்டாலிட்டி மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவாகவே இந்த காலகட்டங்களுக்கு மாமா உங்களுக்கு எதிரியா இருக்கிற மாதிரி இருக்கும். அக்கவுண்ட்ஸ்லாம் சரி பார்த்து தயவுசெய்து ஃபைல் பண்ணுங்க. இல்லைன்னா அதுல குளறுபடி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடம்புக்கு மருந்து மாத்திரைலாம் கரெக்டாக போடக்கூடிய அம்சங்கள் இருந்தால் உடம்பு பாதிப்புகள் கூடாது. இல்லைன்னா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் போயிட்டு வர வேண்டிய நிலைமை வரும். வயிறு எரிச்சல் ஏற்படும். அசிடிட்டி நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோக வியாபாரத்தில் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். விவசாயிகளுக்கு நல்லா இருக்கு. மாதாந்திர சம்பளம் வாங்கக்கூடிய நபர்களுக்கு அற்புதமான ஏற்றங்கள் காணப்படும். நல்ல வேலையாட்கள் அமைவாங்க. தைரியமா இருக்கலாம். சந்தோஷம்னு சொன்னோம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்போது தொண்ணூறு, லோன் கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமேஸ்வர சேது மாதவ சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசிகளுக்குமான வார பலன்களை இப்ப பார்த்தோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு அப்புறம் ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை பிறந்த நபர்களுக்கான வருட பலன்களை இப்ப பார்க்கலாம். ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு புதுசா டூ வீலர் ஒன்று வாங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அது வரக்கூடிய அக்டோபர்ல இருந்து உங்களுக்கு நடக்கும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் எடுத்தோன்னா தடையே கொடுத்துன்னு இருக்கும். ஓரளவுக்கு கூட சம்பாத்தியம் கிடையாது. எப்பவுமே மற்றவங்க கீழே கை கட்டி நிற்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய அத்துணை பேருக்குமே வரக்கூடிய வருஷம், அதாவது நவம்பர்லேருந்து உங்களுக்கு நல்ல மாற்றங்கள், நீங்கள் சுய தொழில் ஆரம்பித்து கொஞ்சமாறு சம்பாதிக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஜூலை இருபத்தி இரண்டாம் தேதி பிறந்த நபர்களுக்கு பெரிய ஒரு வீடு கட்டக்கூடிய பிராப்தம் இருக்கிறது. நிறைய பேருக்கு இந்த வேறு மொழி பேசக்கூடிய கண்ட்ரீஸ்க்கு போய் செட்டில் ஆகிற மாதிரி வரும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு நீங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பல பேருக்கு ஒவ்வாமையினால சின்ன விஷயம் டஸ்ட் அலர்ஜியாக இருந்தாலும் உடம்பு ஒத்துக்காதுங்கிற நிலமையில அது எல்லாத்துக்கும் இப்போ சமாளித்து கொடுக்குற மாதிரி உடம்பு கொஞ்சம் தெம்பாகக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி பிறந்த நபர்களுக்கு கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் கைகூடி வரும். மன மகிழ்ச்சி கண்டிப்பாக ஏற்படும். நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். ஸோ பேசிக்கலி சந்தோஷங்கிறது கேரண்டீட். ஜூலை இருபத்தி நான்காம் தேதி பிறந்த நபர்களுக்கு லோன் வாங்கி வீடு கட்டுவீங்க.
நிறைய பேருக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரி ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கணும்னு இருப்பீங்க, அது கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேருக்கு உடற்பயிற்சி பண்ணணும்னு ட்ரை பண்ணுவீங்க, அது நடக்கும். நிறைய பேருக்கு சைக்கிள் வாங்கி ஓட்டக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி பிறந்த நபர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய அற்புதமான வருடம். ஆண் பெண் இரு பாலனருக்குமே அற்புதமா இருக்கும். குரு அனுகிரகம் நல்லா இருக்கிறதுனால உங்களுக்கு நல்ல வங்கிகள்ல பணிபுரியக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். ஆசிரியர்களாக நீங்க பணி அமர்த்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு குழந்தைகளுடைய ஆரோக்கியம் நன்னா செட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நல்ல ஒத்துமை ஏற்படக்கூடிய அருமையான வருடம். ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி பிறந்த நபர்களுக்கு மற்றவங்களுக்கு சேவை செய்தே உங்க வாழ்க்கையை தேஞ்சு போயிருக்கும். இப்போ அதெல்லாம் இருக்காது. உங்க வாழ்க்கையை நீங்க சீரமைத்து கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு வாரம் இந்த வருடத்திலிருந்து மாறப்போறது. நிறைய பேருக்கு இருக்கிற இடத்த விட்டு வேற இடத்துக்கு போற மாதிரி வரும். இருக்கிற ஊரை விட்டு வேற ஊருக்கு போற மாதிரி இருக்கும். செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்கணும்னு தோணும், அது நடக்கும். நகையை கொண்டு போய் வங்கியில வச்சிருப்பீங்க, அது மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம். இனிமேல நான் சுயமா உழைச்சு ஒரு டிவிஎஸ் ஃபிஃப்டி ஆர் வாங்கணும் அப்படிங்கிற நிலைமை வரும், அது கண்டிப்பா நடக்கும். எதிர்பாராம வண்டி வாகன வாய்ப்புகள் ஏற்படும். ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி பிறந்த நபர்களுக்கு அற்புதமான வாழ்க்கை ஏற்படும். வீட்டுக்குள்ள ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், கணவன் மனைவிக்குள்ள ஒரே சண்டையா இருக்குன்னா அந்த சண்டை தீர்ந்துரும். ஈஸியா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். புது விஷயங்கள் எடுத்தீங்கன்னா அதுக்கு சக்சஸ் கொடுக்கும். பல விதங்கள்ல முன்னேற்றங்கள் காணப்படும். எல்லாத்துலேயுமே நேர்மையா உங்களால செயல்படுத்த முடியும். உங்க மேல நம்பிக்கையை யாருமே வைக்க மாட்டாங்க. அந்த நம்பிக்கையெல்லாம் இப்ப வைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். ரொம்பவுமே நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய அம்சங்கள் இருக்கிறது. பொறுமையாக எல்லா விஷயத்தையும் எடுத்து செயல்படுத்தக்கூடிய திறமை இந்த வருடத்துல உங்களுக்கு பிறக்கும். கண்டிப்பாக நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடுகள் சம்பந்தப்பட்ட தடைகள் எல்லாமே அகலப்பெறக்கூடிய அற்புதமான வாரம் இந்த வருடத்திலிருந்து மாறப்போறது. அனைவருக்கும் இந்த ஒரு வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக முடிய எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேச்சனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோண குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.